அனைவருக்கும் வணக்கம். ஒரு அன்பர் இந்த கேள்வி கேட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, காயசித்தி மூலிகைன்னா என்ன, காயசித்தினா என்ன, காயகல்பனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. முக்கூட்டு சூரணம் அப்படின்னு சொல்லிட்டு சூரணம் இருக்குது, அதை வந்து சாப்பிடலாமா, அது எது எதுக்கெல்லாம் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வித்தியார்த்தி கேட்டிருக்காரு. அதாவது முக்கூட்டு சூரணம் அது வந்து காயசித்தி மூலிகை தான், நீங்கள் வந்து சாப்பிட்லாம், ஒன்றும் தப்பு இல்லை. அது வந்து மூன்று பொருள்களை சேர்ந்தது. நாலாவது பொருளாக ஜீரகத்தை சேர்த்துக்கலாம். அது வந்து கரிசாலை, தூதுவளை, முசுமுசுக்கை, இப்படி நாளத்தையும் சேர்த்து நம்ம வந்து அரைச்சி வச்சு அதில் ஜீரகம் சேர்த்து சாப்பிடலாம். ரெண்டு வேளை, காலை மாலை ரெண்டு வேளை சாப்பிடலாம். அது காய சித்தி மூலிகை தான். ஆனால் சித்த வித்தியார்த்திகளுக்கு இது வந்து தேவையில்லை. ஏன் தேவையில்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா, காயம்ங்கிறது வித்தியார்த்தியை பொறுத்த வரைக்கும் காயங்கிறது உடல், கல்பங்கிறது உயிர். இப்போ இந்த கா இந்த காயத்தில் இருக்கிற கல்பம் உயிர், அதை வந்து என்ன பண்ணணும், நம்ம அதை வந்து நம்ம வந்து மணியாக்க போகிறோம். அப்படி இருக்கக்குள்ள இந்த உடம்பையே அழியாத தேகமாக மாற்ற போகிறோம். எதை வச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட ஜீவனை வச்சு, நம்ம கல்பத்தை வச்சு நம்ம வந்து அப்படி செய்ய போகிறோம், அழியாத தேகமாக ஆக்க போகிறோம். இது வந்து வித்தியார்த்திகளுக்கே சாத்தியம், இது சித்த வித்தை செய்பவர்களுக்கே சாத்தியம். அப்படி சித்த வித்தை செய்பவர்கள் இந்த காயகல்ப மூலிகையெல்லாம் நாம் சாப்பிடணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் ஒழுங்காக பயிற்சியை பண்ணாலே போகிறோம். மூன்று வேளை பயிற்சி பண்ணணும், ஒரு மணி நேரத்தை தாண்டி பண்ணணும். உணவு முறைகள் காரம், புளி, உப்பு இது குறைவாக சேர்த்துக்கணும். தேங்காய் எண்ணெய் வந்து சேர்த்துக்கணும். ரெண்டு வேளை குளிக்கணும். நல்லா தலையை வந்து உஷ்ணம் அதிகமாகும் பயிற்சியின் போது. அப்போ என்ன பண்ணுவோம், ஆகாரம் குளிர்ச்சியாக எடுத்துக்கணும். ஆகாரம் குளிர்ச்சியாக எடுத்துக்கிட்டிங்கனாலே உடம்பு வந்து உஷ்ணம் தணிஞ்சிரும். காய்கறிகள் நிறையா எடுத்துக்கணும். காய்கறியில் குளிர்ச்சியான ஆகாரங்கள் எடுத்துக்கணும். கம்புல வந்து கஞ்சி அந்த மாதிரிலாம் நிறையா விஷயங்கள் எடுத்துக்கணும் எடுத்துக்கணும். அப்போ உடம்பு வந்து குளிர்ச்சி அடையும். இந்த பயிற்சியை நீங்கள் ஒழுங்காய் செய்தாலே இந்த உடம்பு காய சித்தியை அடைந்துவிடும். பயிற்சியை